இன்னைக்கு ஒரு நாள் தான் டைம் 5:30யா? கிங் காப்பி நண்பா, கண்டிப்பா கார் ஸ்பான்சர் நீங்க தான். அட பாவி, சொல்றவனே ஸ்பான்சர் ஆக்கிட்டியா நீ? உனக்கு ஸ்பேனர்லாம் யாரும் தரல போ. கிங் காப்பி என்னையா இது புது அவதாரம்? புது அவதாரம். ட்ரூ லவ் யாரும் புரிஞ்சிக்கல அக்கா. 5 பொண்ணுங்க ட்ரூவா லவ். அட பாவி, 5 பொண்ணுங்களை லவ் பண்ற எப்படிடா ட்ரூவா இருக்கும்? அடப்பாவி, மோசமான வேண்டா நீ.
ஆ, இப்பதான் கேட்டேன்.
உண்மையாவே 5 கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க போல உனக்கு. நீ ஒரு
அது இது ஒண்ணு, இது ஒண்ணு காணுமே.
நான் கார் வாங்கி தரணுமா? ஓ, குழந்தை கல்வன். ஓகே ஓகேங்க. நானும் நீங்க சூரிய வம்சம் படத்துல வர மாதிரி பானிபூரி நரம்பு கம்பெனி பேங்க் ஒரு 1000 கோடி கடன் வாங்கி துபாய்க்கு ஓடி, உடனே துபாய்க்கு ஓடுறதுலே இருங்க.
இதுவே சாப்பாடு
இங்கேயே பானிபூரி கடை வச்சு, அப்புறம் பானிபூரிக்கு அதெல்லாம் தயாரிக்கிற ஃபேக்ட்ரி ஆக்கி, பெரிய ரெஸ்டாரண்ட் ஆக்கி அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு பார்த்தா துபாய்க்கு ஓடிடலான்றீங்க. கிருபாகரன் தேங்க்யூங்க, welcome welcome. Likes வர மாட்டேங்குது இல்லைன்னு அதான் என் நியூ ஐடி கிரியேட் பண்ணி லைக் போட்டிருக்கேன்.
இது வேற.
எல்லாம் ஒரு சமூக சேவையா. என் கமெண்ட்டை என்ன படிச்சுட்டு தானே இருக்கேன் ஜெயராஜ். என்ன பண்ணீங்க? கிங் காப்பி என்ன ஒரு புது அவதாரம். நம்ம வேணா பானிபூரி வைக்கலாம் அதானே சொன்னீங்க. அதுதான் பதில் சொல்லிட்டனே ஜெயராஜ். நாம பானிபூரி வைக்கலான்னு சொன்னீங்க அதானே? கிங் காப்பி நண்பா வாங்கிக்கொள்ளு நண்பா. நம்ம அப்படியே பழகிருக்கோம். ஆமா, ரொம்ப பழகுனாரு இவரு, ஒரு 10 வருஷம் ஃப்ரெண்டு. எனக்கு ஸ்பேனரும் வேணாம் ஒன்றும் வேணாம்.
ம்.
சரி சரி, கோச்சிக்காத கிருஷ்ணா. கிங் காப்பி என்னையா இது? அஜு நாம எங்கேயா பழகணும்?
பொட்டி மல்லிமா தான் போட்டுட்டு காணும்.
முகர பார்த்ததில்லையே நான். முகரக்கட்டையை கூட பார்த்ததில்லை. லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க புதுசா வரவங்க. ஞானசேகரா அம்மா இங்க இருக்காங்க. அம்மா என்ன சொல்றீங்க குழந்தை கல்வன்? அஜு கார் எடுத்த பிறகு அர்ஜுனா சாங் போட்டு காரை கிராஷ் பண்ணிடுவீங்க. அர்ஜுனர் வில்லு அந்த பாட்டா? ப்ரோ எனக்கு பிடிச்சவங்க நான் வாயா போயா சொல்லி கூப்பிடுவேன், உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா?
ம்.
கிங் காப்பி வாங்க பாஸ். அவங்க அப்படித்தான் அடிச்சுட்டு இருப்பாங்க.
அதுதான் காணுமே.
வாங்க பாஸ். ம், ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்களா ரெண்டு பேரும்? நீங்களுமா? பக்கத்துல வாய்ஸ் கேக்குது. ஆமா ஆமா, அம்மா இருக்காங்க. லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. No problem bro. ஏன் ஜிகிரி தோஸ்ட் நண்பா? குட்டி பையன் அவன், அவன் உனக்கு நண்பனா கிருஷ்ணா?
என்ன குத்துது?
ஆ ஓகே குழந்தை கல்வன்.
ம்.
எல்லாரும் அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் என்னோட சேனல் போட்டு விடுங்க, லிங்க் அமுச்சு விடுங்க, ஷார்ட்ஸ் வைங்க, அப்போ தானே சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
அதெல்லாம் எடுத்துன்னு போயிடுங்க. அது அது ஆ.
என் சேனல் டவுன் ஆனது எனக்கு கஷ்டமாக இருக்குது. பெரிய ஆளுங்க கூட பழகுனா தான் நாலேஜ் வரும் அக்கா. ஐயோ, உனக்கு இருக்க நாலேஜே போதும்பா. இதை வச்சே நீ 5 கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுருக்க. இன்னும் பெரிய ஆளுங்க கூட பழகுனா இன்னும் ஒரு 100 கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுப்ப நீ. பிடிபி ஏன் வரவே மாட்டீங்க லைவுக்கு? வாங்க, welcome, வணக்கம்ங்க. Famous food zone hi, welcome. எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களை பற்றி சொல்லுங்க. யார் எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லுங்க.